தலைவர் திருமா மற்றும் ரெக்ஸ் கோபி அனைவருக்கும் வணக்கம். அண்மையில ஒரு கூட்டத்தில் மைப்பா நாராயணன் அவர் வந்து பேசினார். அங்கனூர் சிங்கம், அங்கனூர் தங்கம். நான் சிங்கம்னு சொல்றேன். தோழர் முனைவர் டாக்டர் திருமா வந்து ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர் மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்லை, அதை விட ஒரு படி மேல ஒரு மிகச்சிறந்த கோட்பாட்டாளர், தியரிட்டிஷியன் அப்படின்னு சொல்லுவாங்க. It's excellent theoretician. நான் வந்து முதுகலை வரலாறு படித்தேன். அதில் வந்து ரெண்டு ஆண்டுகள் வந்து political philosophy, western political philosophy, அதுக்கப்புறம் இந்தியன் பொலிட்டிக்கல் பிலாசபி ரெண்டையும் நான் படித்தேன். அதில் வந்து அரிஸ்டாட்டல்லேருந்து பிளாட்டோலேருந்து சாக்ரட்டிஸ்லேருந்து கார்ல் மார்க்ஸ் வரையும் அதில் தியரிஸாக இருக்கும். இப்போ எல்லாம் அமைப்பாய் திரளுவோம்னு சொல்றோம், அந்த நூல் பற்றி சொல்றாங்களா, அதற்கு இணையான ஒரு கோட்பாடுகளை கொண்டது நான் அமைப்பாய் திரளுவோம் என்ற நூல். ஒரு சமூகம் எப்படி ஒரு பரிணமிக்கிறது, ஒரு மந்தையிலிருந்து எப்படி ஒரு அமைப்பாய் மாறுகிறது அப்படின்றது ரொம்ப சயின்டிபிக்கா ஒரு ஹியூமானிட்டேரியன் ரிசர்ச்சர் எப்படி சொல்லுவாரோ அந்த அளவுல சொல்லியிருக்கிறார். ஒரு ஏழையும் ஒரு பணக்காரனும் இன்னொரு பணக்காரனும் எவ்வளவு எதிரியா இருந்தாலும் எப்படி ஒன்றோடு ஒன்று உறவாடி கொண்டு ஏழைகளை நசுக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ என்னை பொறுத்தவரையில் இந்த புத்தகம் வந்து அரசியல் படிக்கிற கல்லூரிகளில் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இது சத்தியமா முகத்துதிக்காக இல்லவே இல்லை. எனக்கு வந்து அவர் புகழணுன்றது எந்த நெசசிட்டியும் கிடையாது. இன்னொன்னும் சொல்றேன், தலைவர் திருமா இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள எந்த தலைவரையும் தாண்டிய ஒருவர். இதுவும் முகத்துதிக்காக இல்லை, ஏன்னா அவருடைய குவாலிட்டிஸ், ஒரு லீடர்ஷிப்போட குவாலிட்டிஸ், முதல் பேச்சு. இன்னைக்கு உள்ள நம்ம தமிழக அரசியல் தலைவர்கள் எடுத்து பாருங்க, தமிழ் பேசுறவங்களும் இருப்பாங்க, ஆங்கிலம் பேசுறவங்களும் இருக்காங்களா அப்படின்ற சந்தேகம். தலைவர் ரெண்டு மொழிகளையுமே ரொம்ப அழகாக தன்னுடைய கருத்து. நான் அவர் பேசும்போதெல்லாம் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். ஒரு பாயிண்ட் இன் டைம்ல அந்த குரல் மாறும், ஒரு மாதிரி அந்த பாடி ஹீட் ஆன பிறகு அந்த குரல் சேஞ்ச் ஆகும். இங்கே தானே ஆரம்பிக்குது இன்ஜின் அப்படின்னு தெரியும்.
முன்னாடியெல்லாம் அவர் நாக்குல சின்ன ஒரு மறு மாதிரி இருக்கும், இப்ப இருக்குதா என்னன்னு தெரியல. அது அவர் ஒரு மாதிரி தான் தொட ஆரம்பிச்சாருன்னா உச்சத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். ஸோ பேச்சு திறன் அந்த அளவுக்கு ஆங்கிலத்திலும் சரி. அண்மையில ஒரு புத்தகம் வெளியீட்டு விழால பைலிங்குவலா அருமையா பேசினார். அதற்கு வன்னியரசு. அதற்கு அடுத்தது தர்க்கம். நான் ஒரு கிட்டத்தட்ட 19-20 வருஷமா தலைவரை பார்த்துட்டு இருக்கேன். எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அவர் மடக்க முடியாது. His argument, அந்த ஆர்குமெண்ட் வந்து அவ்வளவு கிளியரா இருக்கும். அது பல உதாரணங்கள் என்னால சொல்லிட்டே போக முடியும். அவ்வளவு தெளிவான ஒரு ஆர்குமெண்ட். அதுக்கு அடுத்தது சாரி, உலக அரசியலை பற்றிய அவருடைய இன்னொன்று முக்கியமான சொன்னா மல்டி டைமென்ஷனல் அப்ரோச். அவர் பல இடங்களில் சொல்லிருக்கார், ஒரு பிரச்சனைக்கு எக்ஸுக்கு பதில் ஒய் கிடையாது, கருப்புக்கு பதில் சிவப்பு கிடையாது, மல்டி டைமென்ஷனல். ஒரு இலங்கை போராட்ட பிரச்சனையை வந்துட்டு எல்லாரும் திமுக பிளேம் பண்ணும்போது, எல்லாருமே திமுக பிளேம் பண்ணும்போது தலைவர் மட்டும்தான் அது திமுகவாலேயோ காங்கிரஸாலேயோ மட்டுமே தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனை அல்ல, இதற்கு பின்னால் ஒரு உலக அரசியல் இருக்கும், மல்டி டைமென்ஷனல் அப்படின்ற ஒரு அப்ரோச் டு எந்த ஒரு பிரச்சனைக்கும் பேஸா அமையணும் அப்படின்ற அந்த அளவுக்கு மிக துல்லிய சிந்தனை. அதுக்கு அடுத்தது முக்கியமான நான் பார்க்கறது என்னன்னா, டெலிவிஷன்ல பிராண்டிங் அப்படின்னுவாங்க. நம்ம அலெக்ஸ்க்கு பிராண்டிங் பத்தி தெரிஞ்சிருக்கும். பிராண்டிங்னா கண்ணை மூடிட்டு ஒரு சேனல் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நியூஸ் 7 அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு இமேஜ் வரும், ஏதோ ஒரு லோகோவோ கலரோ ஒன்று வந்துட்டு போகும். அதெல்லாம் கண்ணை மூடிட்டு சன் நியூஸ் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு சம் இமேஜஸ் வந்து போகும். இது மாதிரி இது அரசியல் தலைவர்களுக்கும் பொருந்தும். எல்லா அரசியல் தலைவருக்குமே தன்னையும் ஒரு பிராண்ட் ஆக்கிப்பாங்க. பை கருணாநிதியை கண்ணை மூடிட்டு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய கருப்பு கண்ணாடி மஞ்சள் துண்டு அப்படி வரும். ஸ்டாலினுக்கு அப்படி ஒரு பிம்பம் வரும், எம்ஜிஆருக்கு அப்படி ஒரு பிம்பம் வரும், வைகோவுக்கு அப்படி ஒரு பிம்பம் வரும். ஆனா தலைவர் திருமா மட்டும்தான் தன்னை பிராண்ட் பண்ணாதவர். ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு லீடர், ரொம்ப ஸ்டைலிஷ், ரொம்ப ஸ்டைலிஷ். ஹாஃப் ஷேவ்லயும் இருப்பாரு, சால்ட் அண்ட் பெப்பர்லயும் இருப்பாரு. சில நேரங்கள்ல நல்ல ஷேவ் பண்ணிட்டு மீசை மட்டும் முறுக்கி இருப்பாரு. இப்படி எந்த மற்ற தலைவர்கள் மாதிரி பிராண்ட் பண்ணிக்காம தன்னை, அதுக்கு பின்னாடி உள்ள என்னன்னா தன்னை முன்னிலைப்படுத்துவதை விட விடுதலை சிறுத்தைகளை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்றத அதற்கான பின்னணி. இப்போ நீங்க விசிகாவை யோசிச்சு பாருங்க, தலைவர் மட்டும்தான் வருவாரு.
கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட 2000த்துல நான் என்டிடிவியில் ரிப்போர்ட்டராக இருந்தேன். அப்பத்துலேருந்தே நான் பழக்கம். இப்போ 17 செக்டார் சம்திங் ஒரு கேட்குறேன், செக்டார் என்ன நம்பர்னு தெரியல, 15 செக்டார். அங்கே போய் பார்த்தா அது ரொம்ப சின்ன இடமா இருக்கும். எத்தனை பேருக்கு பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ரொம்ப சின்ன இடம். நம்ம ரவி, பிடி ரவி, அதுக்கப்புறம் பாவல், இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஓரத்தில் வந்து நிறைய அவருடைய ட்ரெஸ் வந்து அடுக்கி இருக்கும், கீழே நியூஸ் பேப்பர் இருக்கும். நைட்டு போகும்போது 2 மணி இருக்கும், 3 மணி இருக்கும், நிறைய பேர் படுத்திருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு தலைவரும் படுத்திருப்பாரு. பல வருடங்களுக்கு அப்புறம் நான் ஒரு வேளச்சேரி ஆஃபீஸில் சந்தித்தேன். கிட்டத்தட்ட அதே தான். இதற்கு இடையில வந்து அவர் தன்னுடைய சுகத்தை மட்டுமே மையப்படுத்தி இல்லாத ஒரு எளிமையான தலைவர். அதுக்கு அடுத்தது வந்து மங்களூர் தேர்தல். அப்போ வந்து நான் என்டிடிவியில் வேலை செய்யும்போது தான் நான் இங்கிருந்து நானும் சுனில் பிரபு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தேன். சுனில் பிரபு நானும் we came to Mangalore. மங்களூர்ல வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல பூத்தா போய் பார்க்குறோம். ஓட்டு போட வேணான்னு தடுக்கிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கு. முந்திரிக்காரங்க எடுத்துட்டு போயிடறானுங்க பாக்ஸை. அப்போ வந்து டேவிட்சன் அப்படின்றது தான் எஸ்பி, கடலூர் எஸ்பி. அவர் கால் பண்ணி, சார் இது மாதிரி பண்றாங்க, சார் இது மாதிரி பண்றாங்க. ஒரு பாயிண்ட்ல அவர் கடுப்பா, இந்தப்பா உனக்கு ஒரு வண்டியை நான் அனுப்புறேன், நீங்க என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ he was அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிக பெரும் ஒரு கட்சியாக, சின்ன கட்சியெல்லாம் சொல்லிடுறாங்க, சத்தியமா கிடையாது. கடந்த 20 ஆண்டுகள்ல இந்த கட்சி வளர்ந்திருக்க எல்லைகள் வந்து மிக மிக பிரம்மாண்டமான எல்லைகள். இதே ஸ்பீட்ல போச்சுன்னா இன்னும் 10 ஆண்டுகளுக்குள்ள தலைவர் தான் முதல்வர். இதுவும் நான் வந்து உண்மையை தான் சொல்றேன். ஓகே, அதுக்கடுத்தாக இன்னைக்கு வந்து இணையதளத்துல விசிகா வந்திருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இணையதளம்ன்றது ஒரு முழுக்க முழுக்க வேறொரு உலகம். அது அதுல வந்துட்டு தலைவர் வந்து எப்படி பார்க்கப்படுறார், அவருடைய பற்றிய சில தகவல்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸ்கிரீன் தெரியல? ஓகே, இணையத்தில் தலைவர் திருமா அப்படின்றது தான் நம்ம பண்ணோம். ஸ்லைட்.
ஓகே, இது வந்து திருமா விசிகே அப்படின்னு இருக்கு. மந்த்லி சர்ச். ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் 1000-லிருந்து 10,000 பேர் திருமாவை இணையத்தில் தேடுகிறார்கள். இது வந்து சோர்ஸ் பை கூகுள். கூகுள்ன்றது இன்றைய மனிதர்களின் மனசாட்சி, பீப்புளுடைய பல்ஸ் எப்படி இருக்குன்ற புரிஞ்சுக்கிறதுக்கு கூகுளை புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அந்த அடிப்படையில தோழர் திருமா வந்துட்டு ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் 10,000 பேர் அவர் வந்து அதிகபட்சமா தேடுறாங்க. நெக்ஸ்ட் டவுன் டவுன் டவுன். எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, யுனைடெட் அரப், அதாவது துபாய் நாடுகள்ல, மூன்றாவது வந்து குவைத், நாலாவது சிங்கப்பூர், அஞ்சாவது மலேசியா. இத்தனை நாடுகள்ல வந்து தலைவர் வந்து people are interested to know about him. Next, எந்தெந்த சிட்டிஸ், எந்தெந்த நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி முதன்மை, பாண்டிச்சேரி இரண்டாவது இடம், கோயம்புத்தூர் 3, சென்னை 4. ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது பெங்களூர் 5. நீங்க ஆந்திரால இப்ப கட்சி ஆரம்பிச்சது போலயே இப்ப பெங்களூர்ல I think you should expand because that's okay. எப்படி தேடுறாங்க, இது ரொம்ப முக்கியமானது. அது உண்மையிலே அந்த கானா சுதாகர் யாருன்னு எனக்கு தெரியாது. கானா சுதாகர் வந்து எங்கேயோ ஒரு ஓரத்துல உட்காந்துட்டு தலைவரை பத்தி பாட்டு பாடிட்டு இருக்காரு. அந்த பாட்டு அதிகமாக தேவை. இது வந்து நான் சொல்றது யூடியூப் சர்ச் தான். 3 முக்கியமான சர்ச்சஸ் இருக்குது. ஒன்று வந்து கூகுள், கூகுள்லேயே வந்து ஒன்று வெப், அடுத்தது ரெண்டாவது உலகத்தின் மிகப்பெரிய சர்ச் என்ஜின் வந்து யூடியூப், அடுத்தது I will tell you one by one. So அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கானா சுதாகர், அதுக்கு அடுத்தது திருமாவளவன் திருச்சி மாநாடு. அது அது தேடுறது அந்த அந்த டேர்ம் திருமாவளவன் திருச்சி மாநாடு தான் அதிகமாக போயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வாழ்க்கை வரலாறு. இப்போ இந்த வெப் டீம் வந்து இதுதான் ஃபோக்கஸ் பண்ணும். திருமாவளவன் வாழ்க்கை வரலாறு வந்து அவ்வளவு பேர் தேடிட்டு இருக்காங்க. அப்போ you should feel that. அதை நம்ம கொடுக்கும்போது ஈஸியா அந்த அந்த அவங்களுக்கான நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்கு, Thirumavalavan video songs. So இதெல்லாம் ஏரியாஸ் நம்ம you should focus. Next ஒன்று, நெக்ஸ்ட் ஒன்று வெப்பில் வந்து அதே பார்த்தீங்கன்னா thirumavalavan பாடல்கள், Thirumavalavan songs, Thirumavalavan video, Thirumavalavan video songs, Thirumavalavan video. இது வந்து கூகுளில் சர்ச் பண்ண, நான் இது வந்து யூடியூப்ல கிடையாது, கூகுளில் சர்ச் பண்ற பேட்டர்ன் இப்படி தான் இருக்கு. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் பண்ண இதுல கூகுள்ல இமேஜ் சர்ச்னு ஒன்று இருக்கு. நீங்க உங்களுக்கு தேவையான இமேஜஸ் என்னென்ன படங்கள் தேவை அப்படின்றதையும் சர்ச் பண்ணலாம். அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா Thirumavalavan, Thirumavalavan photo, Thirumavalavan flag, not VCK flag. VCK கொடி அப்படின்னு தேடுறதுல திருமாவளவன் கொடி தான் தேடுறாங்க.
இது நான் சொல்வதில்ல, கூகுளுடைய பேக் எண்ட். எங்களுக்கு நாங்கள் எங்களோட பிஸ்னஸ் அதை மையப்படுத்தி தான் இருக்கு. So we have to work on very closely. Next one. So எந்த நாள் இந்த கடந்த 12 மாதங்கள்ல எந்த நாள் அதிகமாக தேடி இருக்காங்கன்னா ஆகஸ்ட் 12. ஆகஸ்ட் 12 என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. மேபி உங்களுக்கு பர்த்டேயோட முன்னாடி ஏதாவது பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா பேனர் போடுறதுக்காக இருந்திருக்கலாம், இல்லைன்னா அந்த பையன் அன்னைக்கு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். There could be so many. ஆனா இந்த கடந்த 12 மாதங்கள்ல ஆகஸ்ட் 12 தான் அதிகமாக தேடப்பட்ட நாள். நெக்ஸ்ட். ஓகே, சோஷியல் மீடியா எப்படி இந்த மிஷினரிஸ் வந்து ஒரு ஒரு இந்த நம்மளுடைய கல்வியை டெமோக்ரைஸ் பண்ணாங்களோ, இந்த கல்வியை வந்து எல்லாருக்கும் அதை எடுத்துட்டு போனாங்களோ, அதே மாதிரி தான் சோஷியல் மீடியா. இன்னைக்கு பெரிய பெரிய மீடியா, சன்னா இருக்கட்டும், நியூஸ் 18 இருக்கட்டும், அது எந்த சேனலாக இருக்கட்டும், ஒரு சின்ன பையன் அதை அடிச்சு காலி பண்ணிடலாம். ஏன்னா அவனும் ஒரு மீடியா, ஒரு சோஷியல் மீடியா. அரப் ஸ்பிரிங் தலைவர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக் வந்து ஒரு 4-5 நாடுகள்ல அரசியல் புரட்சியை பண்ணிச்சு, அரசியல் மாற்றத்தை உருவாச்சு. அதுக்கு காரணம் வந்து அது அந்த ஃபேஸ்புக் நம்ம கையிலே இருக்குது. நெக்ஸ்ட் ஒன். ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு I think it's not boring, ஒரு வாரத்தில் அதிகபட்சம் மனிதர்கள் தன்னுடைய எங்க டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிண்ட் மீடியால 2 மணி நேரம், அதே மாதிரி டிவியில 4 மணி நேரம், அதே போன்ஸ்ல வந்து 28 மணி நேரம் இன் வீக். ஸோ 28 மணி நேரம் வந்து ஒருத்தன் வந்து ஃபோனில் பார்க்குறேன். நெக்ஸ்ட் பண்ண அதுல இன்னும் குறிப்பா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து 300 நிமிடங்கள் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்றாங்க. நம்ம ஊர்ல வந்து 200 நிமிடங்கள், கிட்டத்தட்ட 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரம் ஃபோன்ல ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த 3 மணி நேரத்துல எதுல அதிகமாக ஸ்பெண்ட் பண்றாங்கன்னா ஃபேஸ்புக், யூடியூப், அதுக்கடுத்தது ட்விட்டர், இது மாதிரியான இந்த சோஷியல் மீடியாவில் தான் பண்றாங்க. ஸோ இது ரொம்ப நெக்ஸ்ட் இது ஏன் ரொம்ப முக்கியமானது, இந்த சோஷியல் மீடியா ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, இது நம்ம யூஸ் பண்றதுனால மட்டும் கிடையாது, இது ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜி. நான் வந்து சிதம்பரத்தில் இருக்கிற ஒரு இஸ்லாமியருக்கு 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் இஸ்லாமியருக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா கரெக்டாக போய் அவர்கிட்ட மட்டும் அந்த அந்த கேட்டகரிகளில் கொண்டு போய் ஒரு தகவலை சேர்க்க முடியும். அதே போல ஆண்ட்ராய்டு யூஸ் பண்றவர் கடலூர்ல இருக்கிற எல்லா ஆண்ட்ராய்டு யூஸ் பண்றவங்களுக்கும் இந்த தகவல் நான் கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப திருமாவுடைய ஒரு போட்டோ எனக்கு இவங்க மூணு இவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னா கரெக்டா அக்யூரேட்டா ரொம்ப பின் பாயிண்டா ஒரு தகவலை ஒருத்தங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுனால தான் இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. Not that we use அதனால இந்த சோஷியல் மீடியால இதோடைய டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸ், நம்மளால இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு இதுவா இருக்கு. நெக்ஸ்ட். ஓகே, இப்போ வைரல் ஆகிற ஒரு வீடியோ வைரல் ஆகுது, ட்ரெண்டிங் ஆகுது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ட்ரெண்டிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்படி ஆகுது ட்ரெண்டிங்?
அது எப்படி இன்டர்நெட்டுக்கு தெரியும்? தொடர்ந்து ஒரு விஷயத்தை எல்லாரும் பண்றாங்க அப்படின்றது அதுக்கு எப்படி இன்டர்நெட்டுக்கு எப்படி தெரியும்? No, I tell you, ஒரு இந்த இன்டர்நெட் வந்து ஒரு வெப் மாதிரி தானே, ஒரு சிலந்தி வலை மாதிரி தானே. அந்த சிலந்தி வலையில எப்படி அந்த சிலந்தி பூச்சி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருதோ அதே மாதிரி there is something called Google crawl, the crawler. அது எல்லா இடத்துக்கும் போயிட்டே வந்துட்டு இருக்கும், சுத்தினே இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரே பேரோ ஒரே மாதிரியான நியூஸோ பாப்பப் ஆகும்போது அதுக்கு போய் அதை பிடிச்சிக்கும். ஓகே, இந்த இடத்துல இது வந்து பெருசாகுதுடா அப்படின்னு மாட்டிக்கணும். That's what அதுல வந்து கூகுள் க்ராலர்னு இருக்கும். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை ட்ரெண்டிங் ஆக்குறது, இப்போ கோ பேக் மோடி எப்படி ட்ரெண்டிங் ஆகுது? ரொம்ப சிம்பிள். க்ராலர் நிறைய பேர் go back Modi go back Modi சொல்லும்போது அந்த க்ராலர் போய் கண்டுபிடிக்கும். ஓகே, இவ்வளோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ஸோ சம்திங் is happening, இதை புஷ் பண்ணுடா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இவ்வளோ பேர் இருக்கீங்க, எல்லாருமே ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுவீங்க. ஆனா அதை எப்படி யூஸ் பண்ண போறோம்? தலைமை வந்து ஒரு செய்தியை வெளியிட்டுச்சுன்னா இங்க இருக்கிற ஒரு 300 பேரும் அதை உடனே அதை பகிர்ந்தாலோ இல்லை அதுக்குள்ள கமெண்ட் போட்டாலோ அதுக்குள்ள ஷேர் பண்ணாலோ லைக் கொடுத்தாலோ இதெல்லாம் வந்து அந்த க்ராலரை இழுக்கும். ஓ, இது எங்கேயோ நடக்குதா ஏதோன்ட்டு அந்த க்ராலர் வரும்போது உடனே அது பெருசாக ஆரம்பிக்கும். ஸோ இது ரொம்ப இயற்கையா நம்மளால சரி பண்ண முடியும். நெக்ஸ்ட். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம சரியான தேர்வை எடுக்கணும். இப்போ எல்லாருமே இஷ்டத்துக்கு பண்ணாம, இப்போ தலைமை இப்போ சஜன் இருக்காருன்னா Sajan should give a one particular news. இது ஒரு ஹேஷ்டேக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு இமேஜாக இருக்கலாம், ஒரு செய்தியாக இருக்கலாம். அந்த செய்தியை அவர் போட்ட உடனேயே சில மணி நேரங்களே எல்லாருமே அது கூட ரியாக்ட் பண்ணும். அதில் லைக் கொடுத்தாலும் ஓகே, கமெண்ட் பண்ணாலும் ஓகே, ஷேர் கொடுத்தாலும் ஓகே, இல்லை அன்லைக் கொடுத்தாலும் ஓகே, அதுவும் என்கேஜ்மெண்ட் தான். ஹவு அந்த நியூஸ் வந்து அதில் அந்த ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் எப்படி உங்களை வந்து நீங்கள் அது கூட ரியாக்ட் பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான் அதோட சக்ஸஸ், அதோட ஃபெயிலியர். ஸோ 300 பேரும் விதின் ஹாஃப் அன் ஹவர்ல ஒரு விதின் 10 மினிட்ஸ்ல நம்ம அது கூட ரியாக்ட் பண்ணோம்னா உடனே அது பிக்கப் ஆக ஆரம்பிச்சிடும். அது மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அவங்களும் அப்போ ஸோ பலருக்கு போக போக ஃபர்ஸ்ட் இனிஷியல் புஷ் நம்ம தான் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் அது அடுத்த கட்டத்துக்கு நகரும். ஸோ நம்ம தொடர்ச்சியாகவும் பல பல நேரங்களில் நம்ம சந்திக்கலாம். இதை பற்றி நிறைய வரலாம். நன்றி, வணக்கம்.